சூப்பரா நாட்டுக்கோழி விருந்து.
சம்பல்கானுக்கே டஃப் கொடுத்துருவாரு போல இருக்கு. பொடி, சோம்பு, வரமிளகா, கருவேப்பிலை.
கரெக்டான கேள்வி.
நாட்டுக்கோழி
இது வேற கொடுங்க பீஸ், லெக் பீஸ் எல்லாமே.
எத்தனை கிலோ கோழி?
எல்லாம் இத்தனை கால் இருக்கே கோழிக்கு, எத்தனை கால்?
கோழிக்கு ஒரு கோழிக்கு 4 4 கால் கால்குலேட் பண்ணிக்கிறீங்க.
சூப்பரா நாட்டுக்கோழி விருந்து. செம்மையா அங்கே பாருங்க, நல்ல கார காரமா செம்மையா இருக்கு. எல்லாருமே சாப்பிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து எப்பவுமே கொஞ்சம் ஹார்டா தெரியும். ஆனா இந்த நாட்டுக்கோழி ரொம்ப சாஃப்டா இருக்கு.
என்ன மசாலா போட்டிருக்காங்கன்னா அவங்களே அந்த காஞ்ச மிளகாய் நச்சு தேங்காய் போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன, அவ்வளவுதான். என்னென்ன மஞ்சள் பொடி போட்டிருக்காங்களோ?
மஞ்சள் பொடி, சோம்பு, வரமிளகா, கருவேப்பிலை.
அவ்வளவுதான். காரசாரமா ஒரு செட்டிநாடு ஸ்டைலு டச் ஆகுது.
என்னன்னா அப்படியே செட்டிநாடு ஸ்டைல் சொல்ல முடியாது, வில்லேஜ் ஸ்டைலு.
Village style. அந்த காலத்துல எல்லாம் வீட்டுல சிம்பிளா இருக்கிறத போட்டு செய்வாங்கல்ல, ஒரு கோழி அடிச்சு அப்படியே அம்மியில தட்டி அந்த மாதிரி.
ஆமா, இது பெரிய மசாலா கிடையாது, இந்த வரமிளகா காரம், அப்புறம் இந்த சோம்பு, கருவேப்பிலை, தேங்காய், எண்ணெய், இந்த மாதிரி சமைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
ருசி வந்து வாய் அரைச்சிருச்சு. ஒரிஜினல் நாட்டுக்கோழி எப்பவுமே எடுத்து விறகடுப்புல உப்பு காரம் இதை மட்டும் போட்டால், அதாவது மிளகா உப்பு போட்டால் போதும், வேற லெவலில் டேஸ்ட் ஆகுது. இது வில்லேஜ் ஸ்டைலில் சிம்பிளாக சின்ன சின்ன மசாலா மட்டும், அதாவது 1-2 மசாலா மட்டும் போட்டு செஞ்சுருக்காங்க. வேற லெவல். அது இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் உட்காந்து ஜாலியாக தோட்டத்து லொக்கேஷன் மாதிரி இருக்குது. உட்காந்து சாப்பிட்றது வேற மாதிரி டேஸ்ட்.
குழம்பு ஊத்துங்க சார்.
இதுக்கு மேல என்ன குழம்பு?
குழம்பு நிறைய ஊத்துங்க. அதாவது தண்ணி குழம்புனா தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அதான் தண்ணி குழம்பு.
இதுலயும் பல ஜார் இருக்கு.
இப்ப நம்மளுக்கு சாதம் வச்சுட்டாங்க. அண்ணே தண்ணி குழம்பு ஊத்துங்க.
நாட்டுக்கோழி சாறு.
தண்ணி குழம்பு, தண்ணி குழம்பு,
ரசம் தமிழ் வார்த்தை கிடையாது. ரசம்ன்ற வார்த்தையே
தண்ணி குழம்பு
பாதி பாதி.
பழரசம்.
போதுங்க போதுங்க.
இப்போ
நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
அப்படியா?
பழச்சாறு தான்.
தண்ணி குழம்பு ஊத்தி
நம்ம ஊர்ல
அண்ணா உங்களுக்கு
நாட்டுக்கோழி.
சாறு தான் சொல்லுவாங்க. ரசம்ன்ற வார்த்தை நம்ம ஊர்ல கிடையாது.
ரெண்டு பிளேட் எங்க சாப்பிடலாம் வாங்க.
ரசம்ன்ற வார்த்தை வந்து எப்படி வந்துச்சுன்னா தெலுங்குக்காரங்க வந்து ரசம் கண்டுபிடிச்சதே வந்து மதுரையில வந்து நாயக்கருங்க ஆட்சி புரிஞ்சாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள ஒரு சமயக்காரர் தான் கண்டுபிடிச்சார் ரசத்தை.
ஆமா. ம் ம்
அவர் தான் வந்து இன்வென்டர். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் தான் உருவாச்சு ரசம்.
ம்.
பொதுவாக சொல்லுவாங்க ரசம் வந்து பிராமின்ஸ் கண்டுபிடிச்சது, பிராமின்ஸ் கண்டுபிடிச்சது.
என்ன ரசத்துக்கு சண்டை நடந்தது, ரசத்துக்கா சாம்பாருக்கா? நீங்க நான் போனதுல ஒரு பக்கம் இது ஐயர் சொல்றாங்க நாங்க தான் ரசம் ஒரு பக்கம் முஸ்லீம் சொல்றாங்க நாங்க தான் தயாரிச்சோன்னு, ஒரு பக்கம் மராட்டியா அந்த பாருங்க அந்த குழம்புல வெந்த கறி.
சூப்பரா நாட்டுக்கோழி குழம்பு, தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி வச்சு செமையா சாப்பிட்டாச்சு. எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. வாங்க.
சம்பல்கானுக்கே டஃப் கொடுத்துருவாரு போல இருக்கு.
இந்த மாதிரி குழம்பெல்லாம் டெய்லியும் கிடைச்சுன்னா கொலஸ்ட்ரால் ஆகுது, அதாகுது. சாகுற வரைக்கும் தின்னுட்டு செத்துடணும், அவ்வளவுதான்.
டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அதுதான் நடக்கும்.
என்னண்ணே?
டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அதுதான் நடக்கும். கேர்ஃபுல்லா இருந்துங்க, உடம்பு ரொம்ப முக்கியம்.
நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் வச்சு செம்மையா தண்ணி குழம்புலாம் வச்சு சாப்பிட்டாச்சு.
மிளகாய் இடிச்சு போட்டுருக்காங்க, பச்சை மிளகாய்.
உண்மையிலேயே செம்மையா இருந்துச்சு சாப்பாடு. நல்ல ஒரு பழைய சாப்பாடு, அதாவது இந்த கூட்டாஞ்சோறு சாப்பிட்டோம்ல அந்த மாதிரி ஒரு ஃபீலு.
உண்மையிலேயே இன்னைக்கு எல்லாரோடும் சேர்ந்து இந்த லொகேஷன்ல பாருங்க, அப்படியே
கடைசியா வந்து ரசத்தோட நம்முடைய விருந்து முடிக்கிறோம். என்ன சாப்பாடு அப்படின்னு அருமனை அருமனை.
சூப்பர், நாட்டுக்கோழி சூப்பர்.
அவர் ஊருக்கு வந்தா மீன் விருந்து கொடுப்பாரு. அவர் எங்க ஊருக்கு வந்தா நாட்டுக்கோழி விருந்து தருவோம்.
அப்ப சோத்து முட்டை ஊருக்கு வந்தா
அவர் பிரியாணி விருந்து கொடுப்பார்.
சோ எல்லார் விருந்தையும் சாப்பிட்டு செம்மையா முடிச்சு ரசத்தை குடிக்க போறோம். இனிதே நிறைவேறியது சூப்பரான நாட்டுக்கோழி விருந்து.